Ulcer இருக்கிறவங்க ஆ, நிறைய விஷயங்கள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க. முக்கியமா இந்த டீ காஃபி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கருத்து வந்து இப்ப வரைக்குமே இருக்கு சார். அது உண்மையா?
அது உண்மைதான், அதெல்லாம் ப்ரூவ்டு. பட் அது எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ண முடியாது.
காரணங்கள் என்னவா இருக்கு? இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும்?
நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டே வந்து மிக காரம். நீங்கள் நார்த் இந்தியாவுக்கு போனீங்கன்னா அவங்க பயப்படுவாங்க நம்மளை பார்த்து, எப்பா உங்கள் சாப்பாடு ஐயோ அப்பா அப்படிங்கிறாங்க. காரமான பொருளை சாப்பிட்டதுக்கு பிறகு மோர் போல சமணப்படுத்தக்கூடிய குடிச்சிட்டிங்கன்னா அந்த அமிலத்தை அந்த காரத்தை அப்படியே அது மட்டுப்படுத்தி நியூட்ரலைஸ் பண்ணி வயிற்றுல வர்ற பெப்டிக் அல்சர்னு பேர். அந்த பெப்டிக் அல்சருக்கு நிரந்தர தீர்வு ஆங்கில மருத்துவத்தில் கிடையாது, சர்ஜரி தான். இதெல்லாம் வந்து ஒரு தப்பிக்கிற வழி தான் நான் சொல்றேன். காப்பாற்றிக்க முடியும் நான் உறுதி சொல்ல மாட்டேன்.
இந்த மாதிரி காரணங்கள்னால மட்டும்தான் Ulcer வருதா சார், இல்ல வேற ஏதாச்சும் காரணம்?
மன அழுத்தம், அளவுக்கு மீறின சோகம் மே ரிலீஸ் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அது Ulcer உண்டாகும்.
எஃப்டி ஹெல்த் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா dr kantharaj sir தான். வணக்கம் சார். சார், இன்னைக்கு என்னோட கேள்வி என்னன்னா, Ulcer இருக்கிறவங்க ஆ, நிறைய விஷயங்கள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க. முக்கியமா இந்த டீ காஃபி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கருத்து வந்து இப்ப வரைக்குமே இருக்கு சார். அது உண்மையா?
அது உண்மைதான், அதெல்லாம் ப்ரூவ்டு. அறிவியல் ரீதியாக அதை நிரூபிச்சிருக்கேன். அடிக்கடி காஃபி குடிச்சா Ulcer வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அது எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இப்போ மருத்துவத்தில் நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க, எனக்கு சில காரணங்களால் ஒரு ஒரு வியாதி வருதுன்னா அதே வியாதி உங்களுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, கொரோனா வந்தது. இங்கே வந்து வீட்டில் செக் பண்ணுறாங்க. என் மனைவி கொரோனா பாசிட்டிவ், நான் நெகட்டிவ். சிம்டம் பூரா எனக்கு, மூச்சு இறைக்குது, இருமல் வருது. ரெண்டு தடவை செக் பண்ணுறாங்க, ரெண்டு தடவை நெகட்டிவ். அவங்கள ரெண்டு தடவை ரெண்டு பேரும் போய் கிண்டியில் அட்மிட் ஆகிட்டோம். அங்கேயும் செக் பண்ணுறாங்க, நான் நெகட்டிவாக இருக்கிறேன். ஆனால் சிம்டம் பூரா எனக்கு தான். நான் சொன்னேன், சார் என்ன ட்ரீட் பண்ணுங்க. அவங்களும் அவங்க பேசாம படுத்திருந்தாங்க, பாசிட்டிவ் பேசாம படுத்திருந்தாங்க. நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். ஏன் நான் நெகட்டிவ் ஆனேன்னு இன்னைக்கு ஒன்றும் யாருக்குமே தெரியாது. நாலு தடவை எடுத்தாங்கம்மா, நாலு தடவை நெகட்டிவ். அவங்க ஒரு சின்ன அறிகுறி கூட இல்லை அவங்களுக்கு, ஆனந்தமாக படுத்திருக்கிறாங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் பூரா எனக்கு தான் கொடுத்தாங்க. இதுக்கு எந்த என்ன சொல்லுவீங்க? சிலதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. ஒரு இண்டிவிஜுவல் பாடி, என்னுடைய இது வந்து எனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்திருக்குது. ஆனால் நோய் அது அந்த அந்த டயக்னோஸ்டிக் இதை வந்து தடுத்துருச்ச ஒழிய நோயை தடுக்கலை. நான் நோயில் அவதிப்படுறேன், மூச்சு இறக்கி எனக்கு திணறுது.
பட் அவங்க நல்லா படுத்திருக்காங்க, அது ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, சரியாகி வெளியே வந்துட்டேங்கிறது வேற விஷயம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நீ மாத்திரம் உனக்கு இல்லாத போது உனக்கு எப்படி கொடுத்தாங்கன்னு விட்டுருந்தாங்க, நான் செத்து போயிருப்பேன். அதனால் ஒரு ஒரு நோய்க்கான அறிகுறிகள் இருக்கிறத மாத்திரம் வச்சுக்கிட்டு அந்த நோய் அந்த டயக்னோஸ்டிக் மெத்தட்ஸை வச்சுக்கிட்டு மாத்திரம் வந்து நீங்கள் ஒரு இது பண்ண முடியாது. அவனுக்கு கொரோனா வந்து செத்து போயிட்டா நீ ஏன் சாவலைன்னு கேட்க முடியாது. பாருங்கம்மா, ஒரு வசந்தன் கோவனுடைய ஓனர், அவங்க கிட்ட இல்லாத காசா எவ்வளோ? விவேக், மயில்சாமி, அந்த எத்தனை நடிகர்கள், அந்த இன்னொருத்தர் பா ஒரு பேர் கூட மறந்து போச்சு, அவங்கெல்லாம் பொட்டு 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 பொட்டுன்னு செத்து போயிட்டாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் என்ன காரணம்னு தெரியல. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு முழிக்கிறோம், ஒரு எப்படா நம்ம போவோன்ற மாதிரி தான் இருந்தோம். ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு மரணங்களை உண்டாக்கலை. அதே மாதிரி தான் எய்ட்ஸு உலகம் முழுக்க பயமுறுத்திட்டு வருது. இந்தியாவில் அதனுடைய பாதிப்பு மிக குறைவு. இந்தியாவுக்கு வராதுன்னு நினைச்சாங்க. அதில் என்ன வேடிக்கைன்னா, எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க. சேகர்னு ஒரு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்தார். நான் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லி எய்ட்ஸ் வந்து புதுசில் பேட்டி கொடுத்து அட்டைப்பட கட்டுரையெல்லாம் வந்தார். ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினேன் அவர்கிட்ட. எழுபது வயசு. அதான் சொன்னேன், எய்ட்ஸ் வந்த நீயும் சாவலை, எய்ட்ஸை பார்த்த டாக்டர் நானும் சாவலை, அப்புறம் இதெல்லாம் வியாதி. அது இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. சேகர் போய் உயிரோடு இருக்காரு அதனால நானும் உயிரோடு இருப்பேன் கிடையாது. சேகர் எதனாலேயே தப்பிச்சு இதில் ஒரு ரெண்டு தடவை உயிருக்கு போராடுற அளவு சைதாப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டேன் நான். சேகர் ஜா பார்க்கலாம், நாளைக்கு வர்றேன், இருந்தால் பார்க்குறேன் அப்படின்ற அளவுக்கு போயிட்டேன். அதே மாதிரி ஈரோட்டில் ஒரு பெண் துரும்பா இழைச்சி போய் கட்டில் எங்கே இருக்காங்கன்னு தெரியலமா எனக்கு, அவ்வளோ துரும்பா இழைச்சி போயிருந்தாங்க, இன்னும் உயிரோடு இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. அவங்க பொழைச்சாங்க நீ பொழைக்கலாம், அது மாதிரி பண்ண முடியாது. Ulcer வந்து அல்சருக்கு வந்து இந்த காஃபி குடிக்கிறவங்க எல்லாத்துக்கும் Ulcer வரணுங்கிற அவசியம் இல்லை. அடிக்கடி காஃபி குடிக்கிறவங்களுக்கு வரும், சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு வரும். அசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அந்த சிகரெட்டு குடிக்கும் போது நிக்கோட்டினுங்கிற ஒரு ஆசிட் உள்ள போகுது, அதை நல்லிஃபை அதை அதனுடைய எஃபெக்டை குறைக்கிறதுக்கு வயிற்றுல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அதிகமாக சுரக்கும். அப்படி அதிகமாக சுரந்ததுன்னா ஒரு மெல்லிய சவ்வு போன்ற ஒரு மியூக்கஸ் வயிற்றுல இருக்குது, ஒரு இது மாதிரி பசை மாதிரி ஒரு இருக்கும், அதுதான் வயிற்றை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கும் உள்ள. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து அளவுக்கு மீறி இருந்தாச்சுன்னா அந்த அந்த சதை அந்த தசை அப்படியே இதாக முறுக்கிடும். முறுகிடுச்சுன்னா நேரடியாக ஓட்டம் விழுந்துடும், Ulcer ஆகும். சிகரெட் அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு, காஃபி அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு, லிக்கர் சா போதை மருந்து, இது பிராண்டி, விஸ்கி, சாராயம் எதை குடிக்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. குடிக்கிறவங்களுக்கெல்லாம் வருமானு கேட்காது, குடித்தா வரும், அவ்வளோதான். இப்போ என்ன எடுத்துங்க, நான் வந்து சிகரெட்டு செயின் ஸ்மோக்கர். எனக்கு ஒரு அப்பப்போ எனக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் வரும், அசிடிட்டி வரும், Ulcer வரவே இல்லை. தண்ணி அடிப்பேன். இன்னும் சொல்லப்போனால் சோடா இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக குடிக்கிற பழக்கம் எனக்கு நிறையா இருக்கும். விட்டுட்டேங்கிறது வேற விஷயம். ஆனந்தமாக குடிச்சுவிட்டு சாதாரணமாக போயிட்டு இருக்கு. அதை வச்சுக்கிட்டு காந்தராஜ் குடிச்சிக்கிட்டு இப்படி போனால் நீங்கள் பண்ணீங்கன்னா காலி ஆகிடுவீங்க, பண்ண முடியாது. ஆனால் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நானே வந்து சிகரெட்டு எனக்கு இப்போ என் பையன் ஒரு நாள் சின்ன பையனாக இருக்கும்போது சொன்னான், படுக்கையில் படுத்துட்டு குடிக்கிற பழக்கம் நம்மள, சிகரெட் குடிச்சிட்டு தான் க தூங்குறதுக்கு முன்னாடி சிகரெட் எல்லாம் முழிக்கிறதுக்கு சிகரெட் குடிப்பேன், நான் தூங்குறதுக்கு குடிப்பேன். ரெண்டு சிகரெட்டை குடிச்சுவிட்டு அதை போட்டு போட்டு வைப்போம். ஒரு நாள் என் பையன் சொன்னான், இந்த மாதிரி போட்டு இவ்வளோ சாம்பலை சேர்த்து வச்சிருக்க, ஒரு நாள் அது உன் மேலே விழுந்து நீயே சாக போகிற அப்படின்னா. இத்தினூண்டு பையனாக இருக்கும்போது, நாலு வயசு பையனாக இருக்கும்போது மனத்தில் பட்டுச்சு, சரியா இல்லைன்னு. அந்த மறுநாள் காலேஜ் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சிகரெட்டை குடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கேன். என்னுடைய ஆசிரியர் சுப்பையான் அவர் ரூம்ல இருந்து பார்த்தார், கை தட்டினார். திரும்பி பார்த்தேன், இங்கே வா அப்படின்னாரு. போனேன். ஸ்டூடெண்ட் என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்து இன்னைக்கு இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக என்கிட்டயே வந்து வேலைக்கு வந்திருக்கு. அது என்ன அப்போ இருந்து பார்க்குறேன், இத்தனை வருஷம் விடாமல் சிகரெட் குடிச்சிக்க நிறுத்த மாட்டியா நீ? ஏன் சார் நிறுத்தணும்? என்கிட்ட இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் அதுதான் சார். ஆர்கியூமெண்ட் பண்ணி பத்து நிமிஷம் சொன்னார், நிறுத்துனார். சார் இப்போ தான் ஒரு பாக்கெட் வாங்கினார். நிறுத்துனா நிறுத்துனார். ரைட் சார் அப்படி. இன்னும் அந்த பாக்கெட் முப்பது வருஷம் ஆச்சு, நைன்டீன் நைன்டீனில் நிறுத்தணும். சிகரெட்டை கண்ணால் கூட பார்த்தேன், எப்படி நிறுத்துனேன்னு தெரியும். மறுநாள் தொடல. இப்போ சிகரெட் குடிக்கிற பார்த்தா ஏன்டா மூஞ்சி முள்ளாட கூடாது அந்த அளவுக்கு நீயாடா பேசுறேன்றாங்க. இதெல்லாம் வந்து சிகரெட் எப்படி சார் அவ்வளோ சுலபமான? ரேடியோவில் வந்து கேட்டாங்க, பேட்டியெல்லாம் எடுத்தாங்க. எப்படி நிறுத்தினாங்க தெரியாது. மனக்கட்டுப்பாடு இருந்தால் நிறுத்த முடியாது, எல்லாத்துக்கும் வருமானு சொல்ல முடியாது. என்ன உதாரணமாக நீங்கள் எடுக்க முடியாது. நான்லாம் ஒரு one of the rare group. எப்போ இன்னும் அந்த லிக்கர் வந்து கிடைச்சா குடிச்சார். பைபாஸ் சர்ஜரி பண்ணியாச்சு, கிட்னி ஸ்டோன் எடுத்தாச்சு, கால் பிளாடர் ரிமூவ் பண்ணியாச்சு, இவ்வளவெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எட்டு சர்ஜரிக்கு மேலே பண்ணியாச்சு. இருந்தும் கிடைச்சா குடிக்கிறேன், போயிட்டே இருக்கிறேன், வயசு போயிட்டே இருக்குது. என்னுடைய சகோதரர், மூத்த சகோதரர் ஜெய்சீலன் பேர். எனக்கு இந்த விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு பெக்கு சாப்பிட்டு தான் படுப்பார்.
எண்பத்தி அஞ்சு வயசு அவர் சாகு. ஒரு நோய் நொடி இல்லாமல் மருத்துவமனையில் படுக்காமல் காரை எடுக்கிறதுக்கு போறாரு. சாப்பிட்டு டைனிங் டேபிளில் சாப்பிட்டு போறாரு. கூட அவருக்கு அசிஸ்டன்ட் ஒருத்தர் அவர் கூட குமார் அப்படியே அவர் மேலே சாஞ்சார். காலைல எட்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்புறாரு காரை காரை எடுக்கிறதுக்கு. அப்படியே விழுந்தாரு, இறந்துட்டார்.
சார், இந்த Ulcer வந்து
இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஜெனரலைஸ் பண்ண முடியாது.
இந்த Ulcer வந்தவங்களுக்கு வந்து tea காஃபி குடிக்கக்கூடாது அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அந்த Ulcer வந்தவங்க எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இப்போ எடுத்துக்கணும் சார்? நிறைய பேர் வயிறு புண்ணானா வாய் புண்ணாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் நார்மலா எனக்கு வந்து ஒரு
இல்லை இல்லை வாய் புண்ணு இருந்ததுன்னா வயிறு புண்ணா இருக்குன்னு அர்த்தம்.
நிறைய பேர் அப்படியுமே வந்து சொல்லுவாங்க டேப்லெட் போட்டுட்டு இருக்கேன், ஸோ எனக்கு அதனால அப்படி இருக்கு அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஸோ முக்கிய காரணங்கள் என்னவா இருக்கு? இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும் சார்?
அதுதான்மா காரம். நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டே வந்து மிக காரம். நீங்கள் நார்த் இந்தியாவுக்கு போனீங்கன்னா அவங்க பயப்படுவாங்க நம்மளை பார்த்து, எப்பா உங்கள் சாப்பாடு ஐயோ அப்பா அப்படிங்கிறான். ஆந்திராவுக்கு போனீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. மிளகாயை அப்படியே அரைச்சி ஊற்றி அப்படியே அப்படியே குடிப்பாங்க. அந்த மாதிரி தென்னிந்தியா பூரா மிளகா பெஸ்ட். அந்த காரம் வந்து கண்டிப்பாக வைத்த இது பண்ணும். Ulcer வராமல் இருக்குன்னா காரத்தை மட்டுப்படுத்தி. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அந்த நாக்கு சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு ருசிக்காக அலைஞ்சிங்கன்னா அதெல்லாம் சாப்பிட்டதுக்கு பிறகு, காரமான பொருளை சாப்பிட்டதுக்கு பிறகு மோர் போல சமணப்படுத்தக்கூடிய மோரெல்லாம் குடிச்சிட்டிங்கன்னா அந்த அமிலத்தை அந்த காரத்தை அப்படியே அது மட்டுப்படுத்தி நியூட்ரலைஸ் பண்ணிடும். அது மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு தப்பிக்கிற வழி தான் நான் சொல்கிறேன். காப்பாற்றிக்க முடியும்னு நான் உறுதி சொல்ல மாட்டேன். அதனால தான் நான் வந்து ஜெலுசில் இந்த மாதிரி மருந்துகள்லாம் இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் குடிச்சிட்டிங்கன்னா இதில் இருந்து இது பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லிடுறேன். வயிற்றுல வர்ற பெப்டிக் அல்சர்னு பேர். அந்த பெப்டிக் அல்சருக்கு நிரந்தர தீர்வு ஆங்கில மருத்துவத்தில் கிடையாது. சர்ஜரி தான். அதை வயிற்றை ஒரு அளவுக்கு கட் பண்ணி இந்த Ulcer இருக்கிற இடத்த கட் பண்ணி எடுத்துருவாங்க. அப்படி பண்ணாலும் அந்த Ulcer வந்து ஒரு ஆறு ஆறு மாதத்துக்கு தான் சரியாக இருக்கணும். ஆறு மாதத்துக்கு மறுபடியும் அது வரும். எங்கள் மருத்துவத்தில் அல்சருக்கு ம மருத்துவம் கிடையாது. தற்காலிகமான நீங்கள் வந்து சரிப்படுத்திக்கலாம். ஜெலுசில், மியூக்கன் ஜெல் இது போல் மருந்துகளை குடிச்சு சரிப்படுத்திக்கலாம்.
சார், இப்போ நீ காஃபி வந்து எனக்கு வந்துட்டு ஒரு டவுட் என்னன்னா, வெறும் வயிற்றுல டைரக்டா நம்ம காஃபி குடிக்கிறதுனால புண்ணாகுதா, இல்ல நம்ம ஃபுட்டு நார்மலா எடுத்துக்கிட்டாலும்?
இல்லை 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 அடிக்கடி குடிக்கிறதுனால தான். ஒரு கப் காஃபி குடிக்கிறதுல இல்லை டிஃபன் சாப்பிட்டு நீங்கள் குடிக்கிறீங்களா அதெல்லாம் வராது. ஒரு சில பேர் இருக்காங்க காஃபி அடிக்ட். ராஜாஜி அவர்களை பற்றி சொல்லுவாங்க, ஒரு பெரிய காஃபி அடிக்ட்டும்பாங்க. அதை கொதிக்க கொதிக்க கொடுப்பாங்களாம். அந்த டம்ளர் சுடுங்கிறதுக்காக ஒரு துண்டை அடியில் போட்டுட்டு அப்படியே மேலே வச்சுக்கிட்டு அப்படியே குடிப்பாங்க. ஏறத்தாழ நெருப்பை வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட சாகும்போது தொண்ணூற்றி ரெண்டு.
அது அதாவது அந்த காஃபி வந்து அடிக்கடி குடிக்கணும். டிஃபனுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு காலையில் உணவுக்கு பிறகு ராத்திரி உணவுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்ற அந்த காஃபியில் வராது. நினச்ச போதெல்லாம் காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அப்போ தான் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வரும்னு இது பயமுறுத்த முடியாது.
Okay sir. So இந்த மாதிரி காரணங்கள் தான் Ulcer வருது.
அதே தான் சிகரெட்டுக்கும். சிகரெட்டை அடிக்கடி குடிச்சிக்கிட்டு இருந்தால் வர்றதுக்கு வாய்ப்பு.
இந்த மாதிரி காரணங்கள்னால மட்டும்தான் Ulcer வருதா சார், இல்லை வேற ஏதாச்சும் காரணம்?
மன அழுத்தம், ரொம்ப ஒரு சோகத்தில் இருக்கீங்கன்னாக்கா அந்த ஹார்மோன் எல்லாம் வந்து போய் இன்டியூஸ் பண்ணி ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அதிகப்படுத்தும். அதனால தான் நெஞ்சு கரிக்குதும்பா. பல பேர் என்ன நினச்சிக்காங்க, ஹார்ட்டை பா பாதிக்குது. உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த சோகத்தினுடைய விளைவு வந்து அமிலம் சுர சுரந்து வயிற்றுல அல்சரை கிளப்பி. அதனால தான் சொல்லுவாங்க மைண்டை கிளியராக வச்சுக்கானுவாங்க. அது வேற காரணங்கள் இருக்கலாம். மைண்டை கிளியராக வச்சுக்கிட்டு இருந்தால் அது மாதிரி இருந்தால் எத்தனை பேர் இருக்க முடியும்? மனுஷன் அமைதியாக நிம்ம நிம்மதியாக இருந்துட்டான்னா அப்புறம் வா பிரச்சனையே கிடையாது, உலகத்தில் பிரச்சனையே கிடையாது. அது கிடையாது. அளவுக்கு மீறின சோகம் மே ரிலீஸ் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அது அல்சரை உண்டாக்கலாம்.
ஸோ அல்சருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஆனதுக்கு அப்புறம் நிறைய ஃபுட்டு அதெல்லாம் வந்து மாத்திக்கிட்டது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது ஒரு ஒரு வயசுக்கு பிறகு காரத்தை குறைச்சிக்குங்க. பிளான் டயட்டுன்னுவாங்க. காரமே இல்லாத தயிர் சாதம், மோர் சாதம், இந்த மாதிரி ஒரு குறைச்சலான காரங்கள் இருக்கக்கூடிய இதை சாப்பிடுங்க. ஒரு இட்லியோ ஏதோ இது பண்ணும்போது பொடியை வச்சுக்காதீங்க, சட்னி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மேலே கொஞ்சம் லேசாக நெய் தடவி கூட சாப்பிடுங்க. இதெல்லாம் இது அது மாதிரிலாம் தோசை கூட காரத்தை குறைக்கிறதுக்கு பாருங்க, எண்ணெயை குறைக்கிறதுக்கு பாருங்க. ஃபேட்டு கூட கடைசியில் ஃபேட்டி ஆசிடாக மாறுது. ஃபேட்டி ஆசிடாக மாறும்போது அசிடிட்டி. அதனால் ஃபேட்டையும் கொஞ்சம் குறைங்க. இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா தவிர்க்கலாம், வராதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
நம்ம உணவுகளே அந்த மாதிரி தான் இருக்குதுமா. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அமெரிக்க உணவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்டுங்கிறாங்களே, அந்த ஃபுட்டு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சீஸை போட்டு தள்ளுறீங்க, அதெல்லாமே அசிடிட்டி உண்டாகும். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சாப்பாட்டில் என்னென்னமோ சேர்த்துக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் காலையில் ஒரு முட்டை சாப்பிட்டாவே போதும். ம மஞ்சள் கரு இல்லாமல் வெள்ளை கரு சாப்பிட்டீங்கன்னா அது போய் வயிற்றுல கோட் பண்ணிடும். கோட் பண்ணிடுச்சுன்னா அசிடிட்டியை அது கண்ட்ரோல் பண்ணிடும். இதெல்லாம் சில சின்ன சின்ன முறைகள். ராத்திரியில் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலை குடிங்க. அந்த புரோட்டீன் போய் அதில் இருக்கிற அந்த அதுலேயும் ஃபே ஃபேட்டை நீக்க கொஞ்சம் டைலூட் பண்ணி குடிச்சிங்கன்னா பெட்டர். இன்னும் சொல்ல போனால் லிம்கா இந்த மாதிரி அந்த ஸ்ப்ரைட் அந்த மாதிரி குளிர்பானங்கள்லாம் அந்த அந்த பானங்கள்லாம் வந்து வயிற்றை கண்ட்ரோல்.
ஸோ அல்சருக்கு ஒரு தெளிவான தீர்வு இதுதான் அப்படிங்கிறது தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.